பசுமை விவசாயம் சேனல் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் தான் வந்திருக்கோம். கங்காதர ஐயாவோட இயற்கை வேளாண்மை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். அப்ப கங்காதர ஐயா பேசும்போது அவர் சொன்னாரு, ஒருத்தர் வந்து ஒரு முப்பது வருஷமா ஒருத்தர் வந்து ஆட்டு பண்ணை ஆடு வந்து நாட்டு ஆடு வளர்த்துட்டு இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். பின்னாடி பாத்தீங்களா, அதுதான் நாட்டு ஆடு வளர்த்துட்டு இருக்காரு. மொத்தம் முப்பது வருஷமா ஆடு வளர்க்குறாருன்னா உண்மையிலே அவருக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் எல்லாரும் வந்து பரன் மேல வந்து செலவு பண்ணி வளர்க்குறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முதல்ல அந்த நாட்டாடு பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த ஐயா கிட்ட தான் போய் பேச போறோம். அவர்கிட்ட வந்து எல்லாரும் வந்து பரண் வளர்க்குறாங்க, நீங்க ஏன் மேய்ச்சல் முறை வளர்க்குறீங்க? ஏன்னா பரண் மேல வளர்க்கும்போது நோய் தாக்குதல் இல்லை, மேய்ச்சல் வளர்க்கும்போது நோய் தாக்குதல் இருக்கு அப்படின்னு நிறைய நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு இந்த வீடியோல அந்த ஐயா அவர்கிட்ட ஏன் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறாரு, தீவனங்கள் எப்படி வந்து கொடுக்குறாரு, ஆஹ் அது மட்டும் இல்லாம நோய் தாக்குதல் என்ன மாதிரி விஷயங்களை பண்றாரு, ஆடு எப்படி விற்பனை பண்றாரு, ஆடு எடை அதிகரிக்க என்ன மாதிரி விஷயங்கள் கே பண்றாரு அப்படின்னு பல கேள்வி கேட்க போறோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆடு வளர்ப்புல முப்பது வருஷம் வந்து அனுபவம் கண்டிப்பா அவருக்கு நிறைய விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல ஆஹ் நாட்டாடு பண்ற அந்த பெரியவரை போய் சந்திக்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம் அவர் எப்படி பேசுறாரு அப்படின்ட்டு. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேர் ஊர் சொல்லுங்க.
நீலமங்கலம் எங்கள் ஊ பேர் ஊர். என் பேர் துலக்கானம்.
விவசாயம் பண்றீங்களா நீங்க?
விவசாயம் பண்ணுவேன், ஆடு மே ஆடு மேய்ப்பேன், மாடு மேய்ப்பேன், எல்லா வேலையும் உண்டு என்கிட்ட.
நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஆ நிலமெல்லாம் நம்ம சொந்த நிலம் இல்லை, குத்தகைக்கு தான் பயிர் வைக்கிறோம்.
எத்தனை ஏக்கர் நல்லா இருக்கு? குத்தகை என்ன எத்தனை?
வேர்க்கடலை வேர்க்கடலை போடுவோம், நெல் பயிர் வைப்போம், அவ்வளோதான்.
ஆ ஆ ம்
அதோட ஆட்டாண்ட ஆடு ஓட்டின்னு போயிடுவேன்.
ஏ
அறுவடை அறுவடை முடிஞ்சதுன்னா ஆடு ஓட்டி போகிறதோ இருக்கிற வேலையை பார்ப்போம்.
அப்படிங்களா?
ஆ நான் ஒன்றாவது கூட படிக்கலைங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? சரி, அப்பெல்லாம் விவசாயம் அப்போ அப்போத்துல சின்ன வயசுல விவசாயம் தான்.
ஆமாம்
சரிங்களா? ஆ சரிங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இப்போ பாக்குறீங்க, அதெல்லாம் உங்க ஆடு தானே? அது உங்க ஆடு தான்.
ஆமாம், எங்கள் ஆடு தான்.
நீங்க ஆடு மட்டும் தான் பண்றீங்களா? ஆடு கோ கோழி எதனா பண்றீங்களா?
கோயிலும் இருக்குது, கோழி அது அது பாட்டு மேய்ஞ்சி கிடக்கிறது, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
அது ஆடு தான், ஆடும் மாடு.
அது ஆடு தான் அப்படிங்களா? நிற்கிற மாடுலாம் உங்களுக்கு தானே அது?
ஆ ஆமாம் தான்.
சரிங்க. இப்போ ஆடுக்கு தான் இப்போ இந்த கொட்டைக்கெல்லாம் போட்டு பண்றாங்களே, நீங்க அந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? உங்களுக்கு வேலை மிச்சம் இல்லை?
மிச்சம்னா அந்த மேசல் இங்கே கட்டுப்படி ஆகாது.
ம மகசூல்னு புரியலையே எனக்கு.
அந்த மாதிரி மேசல் இது இது செட் ஆகாது.
அந்த மாதிரி மேய்ச்சல்ல செட் ஆகாதுன்றீங்களா? ஏன் என்ன ஆகும்?
ஆ அதுனா நின்னபடியாக பெரிய பெரிய ஆளாக இருக்கும், நின்னபடியாக மேயும்.
சரிங்க.
அந்த மாதிரி வருவாய் இங்கே கிடையாது. நம்மளுக்கு வருவாய் மேலே தானே எந்த வேலையும் செய்யலாம்.
ம் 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 ஆ இல்லை, நான் கேட்குறதுன்னா அந்த செட்டு போடுவாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு?
வருவாய் கம்மி. என்ன ஷெட்டு புரியுது புரியுது.
போட்டு அதுக்குள்ளே வளர்ப்பாங்க, வெளியில விட மாட்டாங்க, உள்ளே வச்சா உள்ளே தீவனம் கொடுப்பாங்க.
ஆஹா
அந்த மாதிரி பண்ணாம எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்கு.
இது பண்ணால் லாபம் உண்டு.
இதுதான் லாபம்ன்றீங்களா?
ம் இதுனா அது இஷ்டத்துக்கு சுற்றி வந்தால் கால் கைக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
எப்படி எதை வச்சு சொல்றீங்க இது லாபம் அது நஷ்டன்றீங்க? அது இஷ்டத்துக்கு போயிட்டு வந்தா.
ஆ ஆ நம்ம கட்டின இடத்துல இந்த கால் கையெல்லாம் முடக்கிச்சுன்னு போயிடும், செட் ஆகாது கால்.
ஆ ஆ
குட்டி நல்லா வளர்ச்சா ஓடாது, அப்படி சோக மாரி அப்படி கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம். ஓ, நீங்க எத்தனை ஆடு வளர்க்குறீங்க நீங்க?
ஆ நான் ஒரு ஐம்பத்தஞ்சு ஆடு இருக்குது.
ஐம்பத்தஞ்சு ஆடு. இந்த ஐம்பத்தஞ்சு ஆடுக்கு தீவனம் இந்த தீவனம் தானே?
ம்
நீங்க எதனா தீவனம் கொடுப்பீங்களா?
தாயகையெல்லாம் அறுத்து போடுவேன், குறுகல் தாயை அறுத்து போடுவேன், அரசந்தாயை ஆலந்தாயை எது இருக்குதோ அப்படி இந்த பயிருக்காக இங்கே இருக்கிற எல்லா பட்டும் அப்படி போயிடுவேன் நான்.
என்ன மாதிரி தாய்களை அறுத்து போடுவீங்க? ஆ
அங்கே போனால் எல்லா தீவனம் இருக்குது.
ஆ ஆ
நல் இலவசமாகவே மரங்குது இல்லை, அந்த மரத்துங்களை வெட்டி போடுவோம் தாயை.
அதுக்கு காசு கொடுத்து வாங்குவீங்களா இல்லை இலவசமா அது? ஆ ஆ ம் வேற எதுவும் தீவனமும் கிடையாது. அதே போதுமா அதுங்களுக்கு?
ஆ
இல்லை ஆட்டுல இருந்து பால் எதனா கறப்பீங்களா நீங்க?
ஆஹா குட்டிங்களுக்கு சரியாக போயிடும். ரெண்டு குட்டி போடுது, மூணு குட்டி போடுது, நம்மளே கொடுக்க பால் அதிகமாக கொடுக்க வருது.
அதுக்காக தான் மாடு கூட இருக்குது.
அப்படிங்களா?
ம் ம் மூணு குட்டி நாலு குட்டி கூட போடுது.
மூணு குட்டிலாம் போடுமா அது? அப்படிங்களா?
ஆ ஆ ம் ம் நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துலேருந்து ஆடு மேய்க்கிறேன்.
இந்த வெள்ளாட்டு ரகம் மட்டும் அது. எத்தனை வருஷமா நீங்க ஆடு பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை என்ன ரகம் ஆடு வாக்குறீங்க நீங்க? நாட்டு ரகமா?
நாட்டு நாட்டு ஆடு தான்.
நாட்டு ஆடு தான். இதனால செம்பரி ஆடா இல்லை சாதாரண வெள்ளாடு தான்?
வெள் வெள்ளாடு வெள்ளாடு ம் செம்பிளாடு நான் அது செட் ஆகாது.
செம்பரி ஆடுலாம் வளர்த்துருக்கீங்களா? என்ன ரேட் ஆகுது செம்பரி ஆடு?
நோவு வந்துடும்.
ஆ ஆ ஆ
நோவு வந்து அதை கவனிக்க முடியாது. எவ்வளோ மருந்து போட்டாலும் கொ- கொட்டாயை சாத்திட்டு போடும்,
சாத்திட்டு போயிட்டோமா?
சுத்தமாக காலி பண்ணிட்டு போடும், ஒன்று கூட இருக்காது.
அப்படிங்களா?
இதில் பா இதில் பாதி போனாலும் பாதி நிற்கும்.
தாங்காது. அப்படிங்களா?
ஆமாம், இதுலேயும் போகும்.
இதுலயும் போகுமா?
இந்த வாட்டி இந்த வாட்டி எனக்கு ஐம்பது குட்டி போட்டுச்சு, இருபத்தஞ்சு குட்டி எகிரி போச்சு.
இல்லை முப்பது வருஷம் இதுன்றீங்களா? எப்படி என்ன என்ன காரணம்?
நோய் வருது இல்லை மழை நாளில், அந்த சமயத்தில்
ஆ ஆ ஐயா முப்பது வருஷமா பண்ணிட்டு இருந்தேன், அந்த நோயை எப்படி தடுக்கலாம்னு நீங்க பண்ணலையா?
தடுக்கலான்னா அந்த மருந்துலாம் வாங்கியாந்து தயாராக மெடிக்கல்லேருந்து வாங்கியாந்து வச்சுக்கின்னு போட்டுக்கிட்டு தாங்கிறேன்.
ஆ
இந்த கவுச்சல் இந்த மழை நாளில் இந்த கவுச்சல் வந்து பேர் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த அவுரி மேயுது இல்லை கையில் வரைக்கிறாங்க பாரு, அந்த அவுரி மேய்ஞ்சிட்டா அஹ், எப்படியாப்பட்ட வைத்தியமே பண்ண முடியாது.
ஆ ஆ ம் ம் ம்
பண்ணாலும் டாக்டர்கிட்ட கூட செக் பண்ணி பார்த்தேன். அந்த இந்த கையில் அவுரி வச்சுட்டோம் ஒரு வாட்டி
ஆ ஆ
ஐம்பத்தி அஞ்சு ஆடுல இ- இருபத்தஞ்சு ஆடு தான் குதிர்ச்சி.
அப்படிங்களா? ஆ அந்த அவுரி மட்டும் சாப்பிடாம பார்த்துக்கணும்.
ம் அது சாப்பிடக்கூடாது. அதுதான் எங்கே அவுரி வச்சாலும் அந்த பக்கமே திரும்பி போக மாட்டேன்.
ஆ அவுரி இன்கே அவுரி வந்து சாப்பிடலன்னா ஆடு நல்லாவே இருக்கும்.
ம் அது அது தடுக்க முடியாது அந்த நோவை.
ஆ ஆ ஆ அவுரி வந்தால் அந்த நோகை.
ம் அது மேய்ஞ்சதுனால் எதுவுமே தடுக்க முடியாது.
ஆ ஆ
மாடு கூட சரி, ரத்த கவுச்சல் விட்டுரும்.
ம் ம்
ஆடு ரத்த கவுச்சல் மூணு ரெண்டு நாளைக்கு மூணாம் நாத்த ஒரு கவுச்சி அடிக்கும், அப்படி செத்துடும்.
ம் அது தெரியும் நம்மளுக்கே சாப்பிட்டு இருந்ததுன்னா.
நம்மளுக்கே தெரியும். ம் ம்.
ம் ம் இந்த ஆடு எங்கேருந்து வாங்குனீங்க நீங்க?
நானும் இப்போ நான் ஒரே ஒரு ஆடு தான் வாங்கினேன்.
எப்போ வாங்குனீங்க
நான் வாங்கி அப்போல்லாம் ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்ன வாங்கினேன்.
அந்த ஒரு ஆடையா?
ஒரே ஆடு தான் வாங்கினேன்.
ஆ ஆ
பொய்யில இல்லைங்க, ஒரே ஒரு ஆடு வாங்கி அது எங்கே போனாலும் ரெண்டு தாய் அறுத்துக்கினே வருவேன்.
ஆ ஒரே ஒரு ஆடு. ம்
ஒரு ஆடு வந்து அது மொதல் ஒரே ஒரு கடா குட்டி போட்டுச்சு. அது தீ தீர்த்தமாக சொல்கிறேன், ஒரே ஒரு கடா குட்டி போட்டுச்சு.
ஆ ஆ
அந்த கடா குட்டி சாமிக்கு விற்றுட்டோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆ ஆ
சொந்தமாக யாரில்ல, வாரத்துக்கு வாங்கியிருந்தேன் ஒரே ஒரு ஆடு குட்டி, அந்த மாதம் குட்டி.
ஆ ஆ ம் ம் ம்
அதை வாங்கி வந்து அதை வளர்த்து மொதல் ஒரு குட்டி போட்டுச்சு. அது ரெண்டு பேரும் பொதுவில் விற்று உண்டு இருந்துன்னு வச்சுக்கயா, உங்கள்கிட்ட நான் வாங்கி வந்தேன், ரெண்டு பேரும் விற்று பெரிதாக்கணும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அது பிற்பாடு ரெண்டு பேர் போட்ட குட்டி போட்டுச்சு.
ம் ம்
ரெண்டு எடுத்து போய் வச்சுக்கின்னு அந்த ஆட்டுக்காரர்கிட்ட அந்த ஆட்டை ஓட்டி போய் விட்டேன். எனக்கு வேணாம் இது போதும்.
ஆ ஆ
அதால் அது ரெண்டுமே நல்லா மேய்ஞ்சி கிஞ்சி சனை போட்டு வந்த பேர இது ரெண்டு குட்டி அது ரெண்டு குட்டி போட்டுச்சு.
ம் ம் பெருகி போயிடுச்சு.
அப்படியே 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 உருப்பத்தி ஆகி போச்சு.
அப்படியே அந்த ஐம்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின குட்டி தான் இப்போ வந்து ஐம்பது ஆடாயிரம்.
அப்படியே ஒரு ஐம்பது ஆடு ஆகி போச்சு.
ஆடெல்லாம் விற்பீங்களா நீங்க?
ஆ கடா விற்பேன்,
ஆ எத்தனை ஆடு ஒரு எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை வித்துட்டு விற்கும் போது உங்களுக்கு இவ்வளோ வெயிட் இருந்தால் தான் விற்பீங்க அந்த இதெல்லாம் இருக்கா?
ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி விற்பேன்.
இல்லை எவ்வளோ வெயிட் இருந்தால் விற்பீங்க?
ஆ இருக்குது. வெயிட் வந்தால் ஒரு ஏழு எட்டு கிலோ பத்து கிலோ ஒம்பது கிலோ அந்த வெயிட் வந்தால் தான் கிடா குட்டி மாமா தாஜினா தான் கொடுப்பேன்.
எட்டு கிலோ தானே இருக்கும் இவ்வளோ பெரிய ஆடு?
நான் எட்டு குட்டி எட்டு எட்டு கிலோ வரும், பத்து கிலோ வரும், பாஞ்சு கிலோ கூட வரும். ஒன்று ஒன்று சைனாத்து மேலே ம் நான் இங்கேயே ஃபோன் நம்பர் பண்ணால் வந்து பாய்ங்க வந்து ஓட்டி முடுவாங்க.
ஆ ஆ ஆ ம். விற்கிறது எங்கேயும் எடுத்துட்டு போய் விற்கிறீங்க? ம் ம்.
ம் ஃபோன் நம்பர் நான் வச்சுக்கிறேன். இன்றைக்கி எதுனா ஒன்றுன்னா நம்மளுக்கு பைசாக்கு அர்ஜென்ட்னா தான் விற்பேன், மிச்ச நேரம் விற்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ ஆ. ம் ம்.
ம்
இந்த வருமானமே போதுன்றீங்களா?
ஆ இது பயிரும் விற்பேன்.
அதனால ஒன்றும் இது இல்லை.
ம் ம் இது போதும் எனக்கு.
ம் ம். அப்போ இருக்கிற இப்போ நீங்கள் செம்பரி ஆடு, நாட்டாடு, இதில் வந்து நாட்டாடு தான் வந்து பெஸ்ட்டு.
நாட் நாட்டாடு தான் கறியும் ருசி இருக்கும், மேய்க்கிறதுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஆ ஆ.
அது இந்த பெருசாக வளரமே கண்டு முறம் அகலம் காது வச்சுக்கினா டப்புக்கு டப்புக்கு அடிச்சுன்னா அது வந்து நான் தேக்க தேர முடியாது. இந்த ஜாதி மாரி இது
ம் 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 ம்.
நாட்டு ஆடுனா இந்த ஜாதி மாரி ஓடுற வரைக்கும் நல்லா போகும், உயிரினா தூக்க முடியாது, அவ்வளோதான்.
இந்த மாதிரி. ஆ ஆ. ம். நோய் வந்ததுன்னா நோய் வந்ததுன்னா தூக்க முடியாது.
ம் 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 இது எப்படி வேணாலும் சமாளிச்சுக்கலாம்.
அதுக்கு இது வந்து இதை கொட்டையை போட்டு இதை வளர்க்கலாமா? இதை கொட்டையை போட்டு வளர்க்கலாம்.
ஆ ம்
அப்போ வந்து பிரச்சனை எவ்வளோ ஆகாது. அப்போ இருக்கிற ஆட்டில் இந்த நாட்டாடு வந்து
நாட்டாடு எப்படி போட்டாலும் வரும். மே இதையும் மேய்க்கலாம், கை தீனி கொடுத்து உள்ளே வச்சிருக்கலாம். வெளில வச்சிருந்தாலும் குட்டியை ஆடு கொஞ்சம் திறமையாக போய் சுற்றி வந்தால் எப்படி இருக்குது நம்மளுக்கு?
ம் ம்
உக்காந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? கை கால்லாம் மடக்கிறச்சிக்கின்னு அப்படியே சோம்பேறி மாதிரி இருக்குது.
ம். ஆமாம், சோம்பல மாதிரியே இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆடு அது இஷ்டத்துக்கு போய் சுற்றி வரணும்.
சுற்றி வரணும். சரி, இப்போ நீங்கள் குட்டி போடுறதுக்காக நீங்கள் எதனா தீவனம் தான் தனியாக எதனா கொடுப்பீங்களா? ஆடு குட்டி போடணும்,
ஓட்டை போனால் எந்த தீவனம் கிடையாது, தண்ணி குடிக்கும், அவ்வளோதான்.
நீங்கள் குட்டி போடுறதுக்காக ஆடு குட்டி போடணும், சினையாகணுன்றதுக்காக எதனா பண்ணுறீங்களா? ஊசி கீசி
ஆடு இருக்குதுல்ல, எங்கள் ஆடுங்களை கடா குட்டிங்க, அதுவே
அதுவே பண்ணிட்டோம். எங்களை எதுவும் பண்ணுறது கிடையாது. நோய் வந்து எப்படி பராமரிப்பீங்க அது தெரியுங்களா எனக்கு?
மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிடுவேன், மருந்து வாங்கிடுவேன். நான்
சரி, நீங்கள் தான் அந்த காலத்துலேருந்து பண்ணிட்டீங்களா? இயற்கை வைத்தியம் எதுவும் என்ன செய்வீங்க?
இயற்கை வைத்தியம் நிறைய செய்வேன்.
என்ன நோய் வந்தால் என்ன வைத்தியம் செய்வீங்க?
கவுச்சல் வந்துருச்சுன்னா அங்கே நாட்டு மருந்து இருக்குது, தய பச்சாலை மூலிகை, அது நுமுட்டி போடுவேன்.
ஆ ம்.
மூணு மூணு வேளை போட்டால் சரியாயிடும், எப்படியா போட்டு இருந்தாலும் கவுச்சல் நின்றுடும்.
கேட்குமா அது? ம்
வேறு எதுனா இந்த நோய்க்கு வந்ததுன்னா டாக்டர்கிட்ட அந்த ஊசி போடுவேன், மருந்து டானிக் அதெல்லாம் வாங்கி வந்து வச்சுன்னு நானே கொடுத்துருவேன்.
ம். சரி, இவ்வளோ பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு டாக்டர்கிட்ட போனோம்? அப்போ இயற்கையிலேயே கொடுத்து சரி பண்ண
இயற்கையிலே கொடுத்தாலும் அந்த இயற்கை மருந்து எது எதுக்கு வேலை செய்யுமோ அதான் செய்யும். அதிகமாகி போகுதுல்ல, நம்ம டாக்டர் வீட்டுக்கு போவது நம்ம நாட்டு வைத்தியம் பண்ணலாம்ல, அது பண்ண முடியல.
அப்போ ஆ ம் ம் ம்.
அது நம்ம எப்படி இருந்தாலும் டாக்டர் போய் ஊசி போட்டால் தானே அந்த அந்த தீர்வில் அந்த தீர்வில் தான் அதிகமாக போனால் தான் போவேன்.
அந்த மாதிரி அதெல்லாம் நீங்களே சரி போயிடுவீங்க.
அது இல்லாமல் நானே சரி பண்ணிக்குவேன்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பங்குத்துட்டீங்க.
ம்
ஒரு எந்த ரக ஆடு வளர்த்தா விவசாயிக்கு நல்லா இருக்கும், அதே மாதிரி நோய்கள் வந்தால் என்ன பண்ணணும், தீவனம் எந்த மாதிரி இருக்கணும், ஆடு எந்த மாதிரி வளர்த்தா விவசாயிக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு நிறைய தகவலை எங்களுக்கு சொன்னீங்க.
ம் நன்றி.
ரொம்ப நன்றிங்க.